நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் 5ஆம் பார்வையாக. 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். கிரகத்தினுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுர் ராசி. இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அமக்கலமாக இருக்க போது, ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 1, 5, 9 சிறப்பாக இருக்குங்க. 10ஆம் இடமும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் இயல்பாகவே குரு பார்வையில் இருக்குது. அப்போது முக்கியமான இடங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆதலால் இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்க்கிறார். ராசியை குரு பார்த்தா தன்னம்பிக்கை, தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஒன்றே போதுங்க. ராசியை எந்த ஒரு ராசியும் குரு பார்த்தாலே அது சிறப்புங்க. அதுவும் தன் வீட்டை தானே பார்ப்பது என்பது இன்னும் பெரிய சிறப்பு. அப்போது இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் மிக சிறப்பான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். கொஞ்சம் நல்ல பணவரவு, பொருள் வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்வதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பேசுவதில் கூட எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருக்கட்டும், மற்ற குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாரிடத்திலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும்.
ஏன்னா 2ல் சனி இருந்தால் சண்டை தானாகவே வரும், தேடிக்கிட்டு வரும் யார்கிட்டையும். அதனால் வாக்குஸ்தானத்தில் சனி இருந்தால் வாக்கில் பிரச்சனைகள், வாக்கினால் பிரச்சனைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி 8ஆம் தேதி நடக்குது. இந்த 8ஆம் தேதி அப்படின்னும்போது 8 நாள் மேஷத்தில் இருக்கார் ராகு, 23 நாள் மீனத்தில் இருக்க போகிறார். இப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறான்னு சொன்னால் அப்போ ராகு இருக்கிற இடத்துல விரிவாக்கம் பண்ணுவார். 4 என்பது வீடு வாகனம் தாயார் ஸ்தானம். அப்போ வீடு வாகனம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாதாரணமாக ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வீடு, ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க, ஒரு சின்னதாக வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா கடைசியில் அது 40 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். ஏன்னா பிரம்மாண்ட நாயகன் இல்லை பேர். ஒரு அரை கிரவுண்டு வாங்க போகிறீங்க, ஒரு கால் கிரவுண்டு ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அது 50 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். இப்படி உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், பூர்த்தியாகும். ஆனால் கடன் அதிகமாகிடும். கொண்டாந்து விட்டுருவார், ஒரு மாடுன்னு இழுத்து கொண்டாந்து விட்டுருவார் அவர் ராகு. பிரம்மாண்ட நாயகன் இல்லை, நான் ஒரு கால் கிரவுண்டு வாங்கலான்னு போனோம்ப்பா, கட்சியில் அரை கிரவுண்டு வாங்கிட்டேன்ப்பா நான், கட்சியில் ஒரு 40 லட்சம் ஆகிப்போச்சு இது, அப்படி இப்படி பரட்டி வாங்கிட்டேன், பட் இருந்தாலும் ரீபே பண்ணணும்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். ஒரு சாதாரணமாக ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, கார் வாங்கலாம், இல்லை செகண்ட் ஹேண்ட் டூ வீலரே வாங்கலான்னு கூட நினச்சி சிம்பிளாக போவீங்க. புதுசே வாங்கிட்டா என்ன அப்படின்னு புதுசாகவே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அப்போ என்ன ஆகும், 4ஆம் இடம் வண்டி வாகனம் சிறப்பாக இருக்கும், செலவு வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். பழைய இப்போ வண்டி சவாரின்னா கண்டிப்பாக செலவினங்கள் ஏற்படும். சவாரி பண்ணக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, வண்டியை வச்சு பொழப்பு நடத்துவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சவாரி கிடைக்கும், கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தா செலவும் வைக்கும். 4ஆம் இடம் தாயார், தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரும். ஆனாலும் கூட பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை, நான் நினைக்கவே இல்லை வெளிநாடு போய் படிக்கணும்னு அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு திடுதிப்புன்னு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டினை இந்த ராகு பகவான் செய்து தருவார். 5ஆம் இடத்துல குரு, 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம், இஷ்ட தெய்வம் மற்றும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து இந்த மாதம் வெற்றி வாகை சூடப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். 7ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்தில் 15 நாளும் 11ஆம் இடத்தில் குரு பார்வையில் 11 நாளும் 15 நாளும் இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். நண்பர்களால் நல்லது நடக்கும், ஆதாயம் பிறக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகளால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். சண்டை சச்சரவுலாம் போட மாட்டாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், ஜோதிட பெருமக்கள், யூடியூப் நடத்தக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ்ன்னு இருப்பாங்க சில பேர், அவங்கெல்லாம் கூட பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 9ஆம் இடத்து அதிபதி 11இல் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக இதெல்லாம் எப்படி நம்ம சாதிக்க போகிறோம், சமாளிக்க போகிறோம்னு நினச்சி இருப்பீங்க. ஈஸியாக அதை சாதிப்பீங்க, சமாளிப்பீங்க. சக்ஸஸ் யோகமாக மாறும். பிரம்மாண்டமாக பயமாக இருந்திருக்கும் உங்களுக்கு, இது எப்படிப்பா நம்ம செய்ய போகிறோம்பா அப்படின்னு. ஆனால் அது போய் பெரிய லெவலில் உங்களுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணுவீங்க, அதை சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்து பாக்கியஸ்தானாதிபதி 11இல் இருந்து குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தை உங்களுக்கு சொத்து பத்து கொடுக்கலாம், பணம் முடிப்பு கொடுக்கலாம், இல்லை நகை நட்டு கொடுக்கலாம். ஏதோ ஒரு அவர் கையிருப்பு அவர் கையில் இருக்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். அவருடைய தொழில் சிறந்து விளங்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் IAS, IPS, IFS போன்ற உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவீங்க. மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதவி இருக்கிறவங்களுக்கும் அதே தான் சலுகைகள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன். இதெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். செல்வாக்கை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு மைனஸ் எதிர்காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது 10ஆம் இடத்துக்கு வரார். இந்த 10ஆம் இடத்துல கேது வந்ததுன்னு சொன்னால் அது 8ஆம் தேதிக்கு பிறகு தான் வராரு. அப்போது 8ஆம் தேதிக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடாதீங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா இருக்கிற இடத்த சுருக்குவார் இந்த கேது பகவான். அதனால் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள், எச்சரிக்கையாக பண்ணுங்கள். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்ல வெற்றி வாய்ப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் பாருங்கள், அரசு, அதாவது உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயம், விவசாயம் சார்ந்த துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மெடிக்கல் ஷாப்பு, மருந்து company, schools, colleges, deemed university, கல்விக்கூடங்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அமைப்பு, அற்புதமான ஒரு அமைப்பு, காலகட்டங்கள், நிபுணத்துவ யோகம் ஏற்படுகிறது. செங்கல் சூளை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகும். மெடிக்கல் ஷாப், மெடிக்கல் மருந்து கம்பெனி வச்சுருக்கிறவங்க, டாக்டர்ஸு, செவிலியர்ஸு, மருந்து ஹோல்சேல், ரீட்டைல், இதெல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். தாய்மாமனால் அனுகூலமான ஒரு மாதம், தந்தையால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், மூத்த சகோதரர்களால் அனுகூலமான ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுர் ராசிக்கு 7, 8, 9 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு காலகட்டம். நினச்சதை சாதிக்க போகிறீங்க, எந்த குறையும் இல்லை. 10ல் கேது வந்துட்டார். கொஞ்சம் தொழிலில் வந்து ஒரு எச்சரிக்கையாக இருங்க, அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு வாங்க. வழக்கமாக செய்கிற பணியை அப்படியே செஞ்சுட்டு வாங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதால கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மற்றபடி ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள்.
முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நிச்சயமாக ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.